வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ ஒன்று பார்க்கலாங்க. என்ன வீடியோனால், கொஞ்சம் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. சரி, அதை தான் போடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. கொஞ்சம் இடம் இல்லாத பற்றாக்குறை காரணத்தினால் நாம் வந்து கத்திரி செடி, தக்காளி செடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் சரி நம்ம அங்கேயே போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க போகலான்னு போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது இருந்தது அப்படின்னா, தப்பாக வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஏன் சப்ஸ்கிரைபர் ஏறலை அப்படின்னு சொல்லியும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறாங்க. அதை என்னன்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு கோவை செடி எதான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இது மலேசியன் கோவக்காயின்னு சொல்லி ஹைப்ரேட்டு தாங்க. இருந்தாலும் ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் சந்தைக்கு போகிறதே இந்த கோவக்காய் வாங்கிறதுக்காக தாங்க போவேன் அதிகமாக. ஏன்னா இங்கே எங்கள் ஊர் கடைங்கள்லாம் இந்த கோவக்காய் கிடைக்காதுங்க. அதனால் சந்தையில் மட்டும்தாங்க இது கிடைக்கும். சரி, அன்றைக்கி நர்சரிக்கு போனேங்க, இதுதான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏற்கனவே அந்த மாதிரி தான் சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. அது பார்த்தா அது இல்லைங்க. அது நம்ம வேலியிலலாம் இருக்குது இல்லைங்களா அந்த நாட்டு கோவக்காய், அதுங்க. அது பயங்கர கசப்பாக இருந்ததுங்க. அப்புறம் அந்த செடியவே பிடுங்கி எறிஞ்சிட்டேங்க. அப்புறம் இதுவும் ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க, பார்க்கலங்க. இதாவது அது இருக்குமா என்னன்னு தெரியல நமக்கு. வளர்ந்து காய்க்கு வரக்குள்ள தாங்க தெரியும். உங்களுக்கு கூட எங்கேயாவது இந்த கோவை செடி இது கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கி வைங்க. இந்த கோவக்காயில் அவ்வளோ சத்து, நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. சுகருக்கு இன்னும் நிறையா இதுக்கு நல்ல இதெல்லாம் இருக்குங்க. நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்களாவே உங்களுக்கே கூட தெரியும். அப்படியே நம்ம இந்த செடி வச்சு விட்டுங்க. சும்மா வேறு எதுவும் உரம்லாம் எதுவுமே போடலைங்க, ஆட்டெருவு எதுவுமே போடல, சும்மா தான் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வெள்ளரி. நானே வெள்ளரி செடி போன வருஷம் போட்டதில் கொஞ்சம் அதை எடுத்து வச்சுருந்தேங்க அந்த விதை. சரி, கடையிலையும் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வாங்கிட்டு வந்தேன். சரி, அது காய் காய்க்குதா இல்லையான்னு சரியாக எனக்கு தெரியலைங்க. கொஞ்சம் இதாக தான் இருக்குல்ல எடுத்து வச்சேன். சரி, ரெண்டையுமே கலந்து போட்டுடலாம், எது வருது வரட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. நாட்டு வெள்ளரிக்காய் தாங்க. அதுக்கப்புறம் சரி சொர விதையும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு அதுவும் வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள், மண்புழு. நம்ம மண்ணில் எந்த இடத்த நம்ம நோண்டினாலுமே மண்புழு இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்மளது மண் நல்லா வளமாகவே இருக்குங்க. ஏன்னா நம்ம அந்த தழை அது இதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனாலேயே மண் வளம் நம்மளது நல்லாவே இருக்குங்க. இது ஹைப்ரேட்டு சொர விதை தாங்க.
சரி, நாட்டு சுரக்காய் இனிமேல் வந்து ஏற்கனவே நம்ம போட்டதே அது கொஞ்சம் காப்பில் இருக்குதுங்க, பிஞ்சாக இருக்குது, அதெல்லாம் காய் வந்துடும். இனிமேல் வந்து வெய்ய காலத்தில் நாட்டு சுரக்காய் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அதனால் சரி ஹைப்ரேட்டு ஏதோ ஒன்று நம்ம மருந்து இல்லாத சாப்பிட்டா போதும் இல்லைங்களா? அதனால் சரி அப்படின்னு சொல்லி ஹைப்ரேட்டு தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதுவும் போட்டு விட்டுருக்குறேங்க. பார்க்கலாங்க. அது சரி, இது வளர்ந்ததுன்னா கொடியாக தானே வளருங்க. சரி பந்தல் எப்படியோ ஒன்று போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதுக்குள்ளாரையே போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், தானாக முளைச்சி இருக்க ஒரு செடி, வெள்ளரி செடின்னு தான் நினைக்கிறேன், என்னன்னு தெரியலிங்க. நம்ம வச்சோம் இல்லைங்களா தக்காளி செடி எல்லாம் பிடுங்கி பாருங்கள், எல்லாமே சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தக்காளி செடி, கத்திரி செடி எல்லாமே நல்லா வந்திருக்கு பாருங்கள். கத்திரி செடி இது வச்சு ஒரு 20 நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க, இல்லைன்னா ஒரு 15-16 நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆனால் நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. இது 3வது டைமாக வச்சுருக்கேங்க. நான் மனசு தளர விடாத சரி எப்படியோ ஒன்று நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி சுற்றி வலைய அது இதுன்னு கட்டி வச்சுருக்கேங்க. ஆனால் வந்துருச்சுங்க சூப்பராக. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீக்கஞ்செடி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது நல்லா கொடியெல்லாம் வந்துருச்சுங்க. சரி அதுக்கு நம்ம அப்படியே ஒரு கொஞ்சம் குச்சி மாதிரி வச்சு அதுக்கு நெட்டு விட்டு கொஞ்சம் அந்த செடிக்கு நல்லா செடியெல்லாம் படுத்துக்கிச்சிங்களா, அது தண்ணி பாய் பாய் அப்படி படுத்துக்கிச்சிங்க. சரி அதுக்கு நம்ம அப்படியே கொஞ்சம் மண் இணைச்சி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே நேராக நின்றுக்குங்க. இனிமேல் செடியும் கொஞ்சம் பெருசாகி போயிருங்க. அதுக்குள்ளே பாருங்கள் இந்த கோழி குஞ்சுக்கு பண்ணுற இது எப்படின்னு பாருங்கள். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி விட்டோமா அதுலேயே அப்படியே பிடிச்சிட்டு வந்துருங்க. பாவை செடியும் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கொடி ஓடுற அளவுக்கு நல்லா வந்துருச்சு. அது இன்னும் ஒரு 15-20 நாளையில் பிஞ்சே வச்சு காய் வச்சுருங்க. இப்பயே ஒவ்வொரு இடத்த ஒரு பூவெல்லாம் இருக்குங்க. இது நல்லாவே காப்பு வருங்க. அந்த மாதிரி விதை தான். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லி. வெய்ய காலத்தில் இந்த பனிக்காலத்துலேயே நல்லா காப்பு இருக்குங்க, நல்லாயிருக்கும். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு சொல்லி வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கோழிக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக தாங்க இந்த வலையெல்லாம் இப்படி போட்டு கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்கோம். அதனால தாங்க நமக்கு கொஞ்சம் செடி போடுறதா இருந்தால் இந்த வருஷம் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஏன்னா இருக்கிற கொஞ்சம் இடம் சரி அது கோழி இருக்கட்டுன்னு சொல்லி வளர்த்துனுங்களா, என்னென்னா எந்த இடத்தையும் ஒரு செடி விட மாட்டேங்குதுங்க, எல்லாம் பறித்து பறிச்சே விட்டுருது. இருந்தாலுமே அந்த தடையெல்லாம் தாண்டி நம்ம செடி வளர்த்தி நம்ம ஆர்கானிக்காக சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம ஏதோ ஒன்று பண்ணி அதை செஞ்சு தாங்க ஆகணும். அதனால் சரி அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வலை இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் இது கொஞ்சம் செடி பெருசாகிருச்சு அப்படின்னா அப்புறம் அது எதுவும் பண்ணாதுங்க. இப்போ கொஞ்சம் குட்டியாக இருக்கக்குள்ள தான் அந்த தலையெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்ருச்சு அப்படின்னா அது செடி வரவே வராதுங்க. கொஞ்சம் பெருசாகிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது எதுவும் பண்ணாதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உரம் பாருங்கள், நம்ம இந்த கேரட்டு சீவரம் இல்லைங்களா, அந்த கேரட்டோட தோல், அப்புறம் குச்சிக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேங்க அதோட தோல், வாழைப்பழத்தோல், முள்ளங்கி சீவனுங்க அதோட தோல், அப்புறம் இந்த கோஸோட அந்த ஏடு, இதெல்லாம் தாங்க. இதை எடுத்து இப்படி காய வச்சு ஒரு இடத்த போட்டோமா அதே தானாக காஞ்சிக்குங்க. அடிக்கிற வெயிலில் 2-3 நாளிலேயே காஞ்சிருங்க. இதை எடுத்து கூட ஒரு செடிக்கடியை, தக்காளி செடிக்கடியோ கத்திரி செடிக்கு எதுக்கடிக்கு போட்டாலும் காய் சூப்பராக கொடுக்குங்க. வெங்காயத்தூள், நான் வெங்காயத்தூளை கோழிக்கு போட்டுருவோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டாக வரதை எடுத்து இப்படி ஒரு தனியாக வச்சிங்களா இதுவே நமக்கு ஒரு உரம் ஆகி போயிருங்க. நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.